ஆண்டவர் சொன்னார், பிசாசு மரண பயத்தை கொடுத்தால் யோசித்து யோசித்து ரெண்டு ஷார்ட் ப்ரேயர் என்ன செய்யணும்னா, சீப்போ, இவ்வளோதான். பிசாசு போயிடுச்சுங்க.
எனது பெயர் சகுந்தலா. நான் விருதுநகர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு காலையில் எந்திரிச்ச உடனே தலை சுற்றி இரத்த வாந்தி எடுத்தேன். ரெண்டு தடவை எடுத்த உடனே என்னை விருதுநகர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த நாள் சாயந்தரம் வரைக்கும் ரத்தமும் வாந்தியும் இருந்தது, பேதியும் இருந்தது. அதனால் ரொம்ப சோர்ந்து மயங்கிட்டேன். அப்படிப்பட்ட நிலையில் என்னுடைய சகோதரி வந்து பார்த்துட்டு உடனே பாண்டிச்சேரியில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு உடனே எனக்கு அட்மிட் பண்ணாங்க. ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன். அப்போ என்னுடைய கணவர் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி மனைவிக்காக ஜெபிங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க நல்லா சோமாயிடுவாங்க, ஒரு வாரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப ஆறுதலாக இருந்தது. அப்புறம் ஒரு வாரம் ஆன உடனே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு ஆள் உட்கார வைக்கணும், படுக்க வைக்கணும். என்னால் தனியாக படுக்கவோ உட்காரவோ முடியாத நிலையில் இருந்தேன். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு பயங்கரமான மரண இருளுக்குள்ளே போன போல் இருந்தது. அப்போது என் கணவர் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி ஜெபிக்க சொன்னாங்க. அப்போ என்னுடைய காதில் ஃபோனை கொடுக்க சொல்லி ஐயா சொன்னார். ஏன்னா எனக்கு எந்திரிக்க முடியாது, படுத்திருந்தேன். காதில் வச்ச உடனே சீ போ அப்படின்னு பிசாசை அரட்டினாங்க. அந்த மட்டும்தான் சொன்னாங்க, சீ போ அப்படின்னு. ஆண்டவர் கிருபையினால் ஆண்டவர் அந்த வார்த்தையை கனப்படுத்தி எனக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் கொடுத்து உங்கள் மத்தியில் சாட்சி சொல்ல ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார்.
தாய் தன் பிள்ளை மறந்தாலும் மறவாத என்னேசரே. தாய் தன் பிள்ளை மறந்தாலும் மறவாத என்னேசரே. ஆயனை போல நடத்துகிறேன், அபிஷேகம் செய்கின்றேன். என்னை ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றேன். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. ஆமென். இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகா, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நம் இயேசுவை போலவே வேறு இரட்சகர் இல்லையே. சொல்லுங்க, நம் இயேசுவை போலவே வேறு இரட்சகர் இல்லையே. நம் இரட்சணிய கன்மலை அவரே நம் தஞ்சமே. நம் இரட்சணிய கன்மலை அவரே நம் தஞ்சமே. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். நம் இயேசுவால் கூடாதது ஒன்றுமே இல்லை. நம் இயேசுவால், Yes, Lord, ஒன்றுமே இல்லையே. என்றும் அவரையே நம்புவோம், என்றென்றும் ஆராதிப்போம். என்றும்.
Title of the message, தடைகளை தகர்க்கும் தலைவன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்முடைய தேவனுக்கு அநேக பெயர்கள் இருக்கின்றன. பெயர்கள் என்பது அர்த்தமுடையதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் டெசிக்னேட்டட் நேம்ஸ் அப்படின்னு இருக்கு. Real names, designated names. Collector, அது அவங்க செய்கிற பணியினுடைய designated name. Real name, collector has got a different name. கலெக்டருக்கு ஒரு சொந்த பேர், அவங்க அம்மா அப்பா பிறந்தபோது வச்ச பேர் ஒன்று இருக்குது. ஆனால் அவர் பதவிக்கு வந்தபோது கலெக்டர், தாசில்தார், போஸ்ட்மேன், டாக்டர், இதெல்லாம் designated names. So also God has got designated names. About 18 names which I like from the word of God about God. Elohim, Hebrew word, வல்லமையுள்ள படைப்பாளி, மைட்டி கிரியேட்டர். யாவே, மாறாத அணுகக்கூடிய தெய்வம், unchanging intimate God. El Shaddai, God who is sufficient for, more than sufficient for our needs. தேவைகளுக்கு அப்பாற்பட்டு தரும் தேவன் El Shaddai. Shaddai, Shaddai, the word 21st letter of Hebrew is Shin. Shin letter is like this with a dot here. எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24 26 வசனங்களை யூதர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் தங்கள் விரலை இப்படி அசைத்து கொண்டு அந்த வசனத்தை சொல்வார்கள். The Lord bless thee and the Lord keep thee. The Lord make his face shine upon thee and be gracious unto thee. The Lord shall lift up his countenance upon you and give you peace. What I am quoting is Numbers chapter 6 verse 24 to 26. அந்த வார்த்தை சொல்லும்போது இப்படி செய்வாங்க. ஏன்னா இந்த வார்த்தை வந்து ஷின், ஷின் என்பது ஷதாய் குறிக்கிறது. Number 300 numerical value. Okay, let us not go into the details of that. அதுக்கப்புறம் Adonai, Adonai means Lord, master. அதுக்கப்புறம் Jehovah Jireh, the Lord provider, தேவைகளை சந்திக்கும் தேவன். Jehovah M'Kaddesh, Lord my sanctifier, என்னை பரிசுத்தப்படுத்துகிறவர். Jehovah Nissi, banner of victory, வெற்றி தரும் தேவன், வெற்றி கொடி நாட்டச் செய்யும் தேவன். Jehovah Rophi, the Lord is my health, the Lord is healer. Jehovah Shalom, God is my peace. Jehovah Tsidkenu, pronunciation அப்படி தான் சொல்லணும், சீக்கேனுன்னு. சிலர் அதை தப்பாக தெரியாத, எபிரேய தெரியாதவங்க சிட்கெனு அப்படின்வாங்க. It is not Tsidkenu, it is Tsidkenu, my righteousness, தேவனே எனக்கு நீதி. Jehovah Rohi, Rohi, Rapha, Ra. Jehovah Rohi means the Lord is my shepherd. Jehovah Shammah, God is there, தேவன் அங்கே இருக்கிறார். El Elyon, most high God, மிக உயர்ந்த தேவன். Jehovah Sabaoth, Sabaoth means army, சேனைகளின் தேவன். ஜெகோவா மாக்கே, காயப்படுத்தி சுகப்படுத்தும் தேவன். ஜெகோவா மோலா, பரிசளிக்கும் தேவன். Elohenu, Lord our God. Often when I pray, Israel மக்கள் என்ன சொல்வாங்கன்னா எல் எலோஹி இஸ்ரேல் அப்படின்வாங்க. El Elohe Israel. When I pray, I pray El Elohe VG அப்படின்னா விஜியினுடைய சொந்த தெய்வமே, personal God. So El Elohe Israel means இஸ்ரவேலின் சொந்த தெய்வமே, எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. பாகால் பராசிம், இந்த பெயர்கள் வேதத்தில் இருக்கின்றன. வேதத்தில் இருக்கிற அந்த பெயர்கள் உங்களுடைய வாயில் இருக்க வேண்டும். வாயில் இருக்க இருக்க அந்த பெயர்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டும். பெயர்களை நீங்கள் சொந்தமாக்க வேண்டும். வேதத்தில் நான் இப்பொழுது வாசித்த தேவனுடைய இத்தனை பெயர்களையும் ஒன்றொன்றையும் நீங்கள் தியானம் செய்து அந்த பெயர்களை உங்களுக்கு சொந்தமாக வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். புரியுதா? The name is in the Bible.
But you have to take the name from the Bible, get married to that name, so that that name becomes part of your confession, part of your heart. இதயத்திற்கு பாதியாகிறது. இதை நான் நல்லா விளக்க விரும்புகிறேன். Miss Malini James, I have nothing to do that with the name. I have nothing to do with that name. 1968, there was a wedding day. Miss Malini James, on that day 10:30, when I put a wedlock in her neck, became Mrs. Malini Victor Gnanaraj or Mrs. Malini Gnanaraj. Okay, so what happened? That James name is taken out, my name is added. மணவாளனுடைய பேர் சேர்ந்துக்கும். Miss Malini James has become Mrs. Malini Gnanaraj. என் பேர் சேர்ந்துச்சு. Who I am? I am the bride of Jesus Christ. Mrs. Viji Jesus. Correct? நீங்க யாரு? ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் மிஸ்ஸஸ் தான். நம்மளாம் மணவாட்டி. There is no sex in heaven. So we are Mrs. Viji Jesus. அது மாதிரி. அப்போ அந்த பேர் எனக்கு சொந்தமாச்சு. அதே மாதிரி தான் இந்த திருநாமத்தோட நீங்கள் இஸ்ரவேல் மக்கள் சொல்கிற மாதிரி எல் எலோஹி இஸ்ரேல், இஸ்ரவேலின் சொந்த கடவுள், எங்களுடைய தெய்வம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல் எலோஹி உங்கள் பேரை போட்டுங்க. எல் எலோஹி உங்கள் பேரை போட்டுங்க. எல் எலோஹி ஸ்டாலின், எல் எலோஹி உங்கள் பேரை போட்டுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சொந்தமான தெய்வம்னு அர்த்தம். ஆகவே இன்றைக்கு நான் உங்களுக்கு தடைகளை தகர்க்கும் தேவனை பற்றி சொல்ல விரும்புகிறேன். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தேவன்களுடைய பேர் வந்து எல் சதாய், எனக்கு போதுமான தெய்வம். ஜெகோவா ஈரே, என் தேவைகளை சந்திப்பார். பாகால் பெராசிம், இது வந்து தடைகளை தகர்த்து வழி உண்டாக்கும் தேவன். இப்போ இந்த பாகால் பெராசிம் என்ற எபிரேய சொல்லுக்கு அந்த சொல் தேவனை குறிக்கும் சொல், அது ஒரு இடத்திற்கு அந்த சொல்லாக மாறியது தாவீதின் நாட்களிலே. அதை பற்றி தான் நான் சொல்ல போறேன். ஆகவே அந்த பாகால் பெராசிம் என்பது தாவீதுக்கு சொந்தமானது போல நீங்க யாரு? மிஸ்ஸஸ் பாகால் பெராசிம். அந்த பேரு வேதத்தில் உள்ள பேரு. உங்க வாயில வந்து உங்க வாயில இருந்து அது உள்ளத்துக்குள்ள போகணும்.
தெரியுதா? தேவதூதர்கள் உங்களை விட வல்லமை வாய்ந்தவர்களாய் இருப்பதின் காரணம் என்னவென்றால், தேவதூதர்களின் உள்ளத்திலே தேவனுடைய பெயர் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தேவன் நம்மை தேவதூதரிடம் சற்று சிறியவனாக கிரியேட் பண்ணாரு. படைக்கப்பட்ட பொழுது தேவனிலும் சற்று சிறியவனாக படைக்கப்பட்டோம். ஆனால் தேவனுடைய பெயர் வாயில் அறிக்கையில் இருந்து அது நம்முடைய உள்ளத்திற்கு வரும்பொழுது we become more than angels. தேவதூதர்களை விட பெரியவர்களாகி விடுகிறோம். யாத்ராகம புத்தகம் 23ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் தேவதூதனை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது?
அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவிகொடு, அவரை கோபப்படுத்தாதே, உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது.
என் நாமம், என் திருப்பெயர் தேவதூதர்களின் உள்ளத்தில் இருக்கிறது. தேவதூதரின் உள்ளத்தில், நம்முடைய உடம்புல ஹார்ட் இருக்கு. தேவதூதர்களின் உள்ளத்தில் என்ன இருக்குது? என் நாமம் அவர்கள் இருதயத்தில் இருக்கிறது. ஆகவே தேவனை குறித்து சொல்லப்பட்ட ஒவ்வொரு நாமத்தையும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு சொந்தமாகிறது. இன்றைக்கு நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டிய திருப்பெயர் பாகால் பிராசிம். அதற்கு அர்த்தம் தடைகளை தகர்த்து வழியுண்டாக்கும் தேவன். இஸ்ரவேல் மக்கள் அந்த நள்ளிரவிலே பயணம் செய்து எகிப்தை விட்டு புறப்பட்டு வெளியே தேவனை ஆராதிக்க புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். எகிப்தியர்கள் அதை கண்டு பின்னால் துரத்தி கொண்டு ரதங்களின் மேல் வருகிறார்கள். செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறான் மோசே. அவனோடு கூட இஸ்ரவேல் ஜனம் அனைத்தும் நின்று கொண்டிருக்கிறது. முன்பக்கம் அங்கே செங்கடல் தலைவிரித்து நின்று கொண்டிருக்கிறது. தண்ணீர் அலைகள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. பின்பக்கத்தில் எகிப்தியர்கள் எதிரிகள் துரத்தி கொண்டிருக்கிறார்கள். வலது இடது பக்கம் மலைகள், எந்த இடத்திற்குமே போக முடியாத இக்கட்டான சூழ்நிலை. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் தடைகளை தகர்த்து வழியுண்டாக்கும் தேவன். 30 லட்சம் மக்கள், தலைவன் மோசே, செங்கடல், தண்ணீர்ல நடந்து போக முடியுமா? முடியாது. அப்போ தேவன் சொல்றாரு, மோசே, நீ செய்யக்கூடிய ஒரு சின்ன காரியத்தை சொல்லுகிறேன், செய்வாயா? செய்யறேன் ஆண்டவரே. எதுக்கு? இந்த கடல் பிளக்கிறது. கடல் பிளக்கிறதுக்கு அந்த கோலை தூக்கி உயர்த்தினா போதும். ஏன் கோலை உயர்த்தணும்? இதுவரைக்கும் ஆடு மேய்க்கிற கோல் தானே, இது யூஸ்லெஸ் கோல் தானே என்று நினைத்து கொண்டு இருக்காதே மோசே, உன்னுடைய மூளைக்கு மேலே இந்த கோலை உயர்த்து. உயர்த்திடான். லாஜிக் பேசாது, இது சாதாரண கோல்னு சொல்லாது, நான் சொன்னபடி செய்.
செங்கடல் பிளந்தது. தடைகளை தகர்த்து வழியுண்டாக்கும் தேவன் அந்த இடத்தில் வழி பிறக்கச் செய்தார். வழி பிறக்கச் செய்தது மாத்திரமல்ல, எதிரிகள் அங்கே வந்த பொழுது ஈயம் அமிழ்ந்து போவது போல அமிழ்ந்து போனார்கள். ரதங்கள் எல்லாம் சிதறி போயின, எல்லாம் மரணத்தை சந்தித்தார்கள் என்று பார்க்கிறோம். தாவீதுக்கு தேவன் ஒரு வாக்களித்திருந்தார். என்னது? நீ பெலிஸ்தர்களை வெற்றி காண்பாய், என் ஊழியன் தாவீதின் கையால் என் மக்களை பெலிஸ்தரிடமிருந்தும் அவர்களின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் நான் காப்பாற்றுவேன்.
இப்போதும் அப்படி செய்யுங்கள். என் தாசனாகிய தாவீதின் கையினால் என் ஜனமாகிய இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கும் அவர்களுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்கலாக்கி ரட்சிப்பேன் என்று கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லியிருக்கிறாரே என்றான்.
கர்த்தர் வாக்களிச்சார்னா அது மாறாத வாக்கு. பெலிஸ்தர்கள் தாவீதை பிடிச்சு கொல்றதுக்கு வராங்க, பெரிய படையா வராங்க. தாவீது ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு செய்வான். கர்த்தாவே, பெலிஸ்தர்கள் வர்றாங்க, நான் அவங்கள சண்டை போட போகலாமா, வெற்றி தருவீங்களா அப்படின்னு கன்சல்ட் பண்ணுவான். நீ போகலாம் அப்படின்னுவார் தேவன். வெற்றியை தருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதோட நிறுத்திக்க மாட்டான். எப்படி போகணும் அப்படிமா. ரெப்பாயிம் பள்ளத்தாக்கில் இஸ்ரவேல் மக்கள்லாம் கூடியிருக்காங்க. தாவீது அங்கே நின்றுக்கிட்டு இருக்கான். ஏன் தாவீதை கொல்ல வர்றாங்கன்னா, தாவீது சின்ன பையனாக இருக்கும்போதே அவனை பற்றி பாட ஆரம்பிச்சிட்டாங்க. கோலியாத்தை வெற்றி கண்ட உடனே 1 சாமுவேலின் புத்தகம் 18ஆம் அதிகாரத்தில் அவனை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பித்த உடனே, சாதாரண ஒரு பிரஜை 10,000 பேரை கொண்டுட்டாய்யா அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். அதனால சவுல் ராஜாவுக்கே கொஞ்சம் கோபம், ரொம்ப கோபம், ஜலசி அதிகமாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவனை திருப்பொழிவு செய்து அரசனாக மாற்றிவிட்டார்கள். இஸ்ரவேல் நாடனைத்திற்கும் திருப்பொழிவு செய்து அபிஷேகம் செய்து ராஜாவா ஆக்கிட்டாங்க. அப்போ பெலிஸ்தர்கள் சொல்றாங்க, இந்த பையன் சாதாரணமாக இருக்கும்போதே பிரஜையாக இருக்கும்போதே 10,000 பேரை கொன்றுருக்கான், ராஜாவாயிட்டானா நம்மளை தொலைச்சி கட்டிடுவான், அதனால் இவனை கொன்று களையணும் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண வராங்க. அந்த நேரத்தில் தாவீது கேட்குறான், கர்த்தாவே பெரிய படை. போகும்போது என்ன சொல்கிறார் தேவன்? அங்கே பிசின் மரம், முசுக்கட்டை மரம் என்று வேதத்தில் தமிழில் போட்டிருக்கிறது. லிட்ரல் தமிழ் is பிசின் மரம். தடைகளை தகர்த்து வழியுண்டாக்கும் தேவன் சொல்கிறார், தாவீதே உனக்கும் நான் பாகால் பராசிமாக வெளிப்பட போகிறேன், தடைகளை தகர்த்து வழி உண்டாக்குவேன். நீ எப்படி போகணும்னா, ரெப்பாயும் பள்ளத்தாக்கில் இங்கே இருக்கிறாங்க பெலிஸ்தர்கள், இப்படி போகாத, அப்படி வா, அந்த பக்கம் வந்து நில்லு. இங்கே வந்து பிசின் மரங்கள் இருக்கு, முசுக்கட்டை மரங்கள். அந்த முசுக்கட்டை மரங்களையே பார்த்துட்டு உன்னுடைய ஆவிக்குரிய காதுகளை கேட்டுக்கிட்டு இரு. சோல்ஜர்ஸ் லெஃப்ட் ரைட் போகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்கும் சமயத்தில், அந்த சத்தம் என்ன சத்தம்? சோல்ஜர்ஸ் லெஃப்ட் ரைட் போடுற சத்தம்.
எந்த சோல்ஜர்ஸ்? மரத்து இலைக்கு மேலே எந்த சோல்ஜர்ஸ்? பரலோகத்து சோல்ஜர்ஸ், ஏஞ்சல்ஸ். பிசின் மரங்களின் எதிரிலிருந்து அவர்களை நீ அணுகிச் செல்ல வேண்டும். பிசின் மரங்களின் மேல் இராணுவ அணிவகுப்பு பேரொலி ஒலிக்கும் வேளையிலே ஆண்டவர் படையை தாக்குவதற்கு உன்முள் செல்கிறார் என்பதை எடுத்துக்கொண்டு நீ புறப்பட்டு போ, அவர் வெற்றி காண்பார், வெற்றி உனக்கு சொந்தமாகும். அது யார் இராணுவ வீரர்கள்? தேவதூதர்கள். ஆகவே தேவன் அந்த பெலிஸ்தர்களை அழிப்பதற்கு தூதர்களை அனுப்பினார். அதுதான் பாகால் பெராசிம். உங்களுக்கும் தடை ஏற்படுதா? அப்போ என்ன செய்யணும்? தடைகளை தகர்த்தும் தேவனுக்கு ஒன்று. அந்த தேவன் உங்கள் வாயில் இருக்கணும், உங்கள் உள்ளத்தில் இருக்கணும், உங்களுக்கு சொந்தமாக இருக்கணும். அவரை வைத்து நீங்கள் மேற்கொள்ளலாம். முதல்ல நீங்கள் தரிசனத்தை காண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தேவதூதர்கள் உங்களுக்கு மினிஸ்டர் பண்ண வருவாங்க. தேவதூதர்களின் பணியை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நான் practical class I am going to take in Divine Wisdom Academy. Angels will come. தாவீது அந்த பெலிஸ்தர் மேல் வெற்றி கண்டவுடன் அவன் என்ன செய்தான்? அந்த இடத்திற்கு அவன் பாகால் பெராசிம் என்ற பெயரை வைத்தான் என்று பார்க்கிறோம். இதே இது 1 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலையும் இருக்கு. பாகால் பெராசிம். பாகால் பெராசிம்னா என்ன அர்த்தம்னு கரெக்ட் அர்த்தம் அதில் வந்திருக்கு.
அவர்கள் பாகால் பிராசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறிய அடித்து, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அது நிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு பாகால் பிராசீம் என்னும் பெயரிட்டார்கள்.
வெள்ளம் அடித்து கொண்டு போவது போன்று தேவன் என் எதிரிகளை என் கைவன்மையால் அழித்து விட்டார். ஆகவே அவ்விடத்திற்கு பாகால் பெராசிம் என்று பெயரிடுகிறேன். பாகால் பெராசிம் இங்க வார்த்தை, பெராசிம் இங்க வார்த்தை எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தாமாருக்கு பேர்காலம் வந்துச்சு. அவளுடைய கற்பத்திலே 2 ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. மருத்துவச்சி பேர்காலம் பார்க்க வந்திருக்காங்க. முதல்ல ஒரு பையன், அந்த 2 பேரும் ரெட்டை பிள்ளைங்க பயத்தில் இருந்தா யார் முதல்ல வந்தானோ அவன் தான் அண்ணன், ரெண்டாவது வர்றது தம்பி. 2 பிள்ளைங்க ஒரே மாதிரி இருக்கும், twins, almost same, looking the same. அதனால இந்த மருத்துவச்சி என்ன செய்வாங்கன்னா, எப்போவுமே ரெட்டை பிள்ளைங்களை பேர்வாலம் பார்க்கும்போது ஒரு கருஞ்சிவப்பு நூல் எடுத்துகிட்டு போவாங்க. இது கருப்பையில் இருந்து அப்படி வெளியே ஒரு கை வந்தது. ஓ, இந்த குழந்தை தான் முதல்ல பிறக்க போகுதுன்னு அந்த நூலை மணிக்கட்டில் கட்டினான். மணிக்கட்டில் கட்டின உடனே உள்ளே இருக்க பையன், டேய் நீ போ பார்க்குறியா, என்னடா கையா உள்ள? ஏன்னா முதல்ல பிறந்தா ரொம்ப பிளெஸிங், முதல் பிறப்பின் சுதந்திரம், குடும்ப சொத்துல 2 பங்கு, நிறைய ஆசீர்வாதம், 20 ஆசீர்வாதங்கள். அதனால ரெண்டாவது பிறக்க வேண்டிய குழந்தை முதல்ல பிறந்தது. அதுக்கு தான் பேரு பாரேஸ். பாரேஸ்னா தடைகளை தகர்த்து கருப்பையை கிழித்து கொண்டு வெளியே வந்த மகன் என்று சொல்லி அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிட்டாள் என்று பார்க்கிறோம். பிள்ளை பேற்றின் போது ஒரு பிள்ளையின் கை வெளியே நீண்டது. மருத்துவச்சி அதன் மணிக்கட்டில் கருஞ்சிவப்பு நூலை கட்டினாள். கை உள்ளே இழுத்து கொள்ளப்பட்டது. அவ்வேளை அடுத்த பிள்ளை கருப்பையை கிழித்து கொண்டு வெளியேறியது. அவனுக்கு முதல் பிள்ளைக்கு பேரேட்சு என்றும் கருஞ்சிவப்பு நூலுடன் பிறந்த அடுத்த மகவுக்கு சேரா பேரிட்டாள் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, let us read Genesis 38:27-30.
அவளுக்கு பிரசவ காலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன. அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது. அப்பொழுது மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி, இது முதலாவது வெளிப்பட்டது என்றாள். அது தன் கையை திரும்ப உள்ளே வாங்கி கொண்ட போது அதன் சகோதரன் வெளிப்பட்டான். அப்பொழுது அவள், நீ மீறி வந்ததென்ன? இந்த மீறுதல் உன்மேல் நிற்கும் என்றாள். அதனாலே அவனுக்கு பாரேஸ் என்று பெயரிடப்பட்டது. பிற்பாடு கையில் சிவப்பு நூல் கட்டியிருந்த அவனுடைய தம்பி வெளிப்பட்டான். அவனுக்கு சேரா என்று பெயரிடப்பட்டது.
தடைகளை தகர்த்து வெளியே வந்தான். அவன் பெயர் பாரேஸ். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அவன் அந்த தாமாரின் கற்பத்தை கிழிச்சிட்டு வெளியே வந்ததுன்னா அவன் பேர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து அவன் குடும்ப வழித்தோன்றலில் தான் பிறந்தார். Matthew's Gospel chapter 1 verse 3. யூதா பாரேசையும் சாராவையும் தாமாரிடத்தில் பெற்றான். பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாரேஸ் பேரு வருது. இவன் அங்க கற்பத்தை கிழிச்சிட்டு வரலன்னா என்ன ஆயிருக்கும்? அந்த அடுத்த மகன் சேராகு தான் பேர் வந்திருக்கும். ஜீசஸ் கிரைஸ்ட் லீனியாலஜியில பாரேஸ் பேர் வந்ததுன்னு பார்க்குறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அந்த காலத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாரேஸுங்க பேரு ரொம்ப ஃபேமஸ் பேரு. அதனால அந்த பேரை எல்லாரும் உச்சரிப்பாங்க. நீங்களும் பாரேஸ் பேரை மறந்துடாதுங்க. பாகால் பிராசீம் மறந்துடாதுங்க. வேதத்தில் இருக்க பாகால் பிராசீம் என் வாயின் அறிக்கையில் வந்தார். என் வாயின் அறிக்கையில் இருக்கிற பாகால் பிராசீம் என் உள்ளத்துக்குள் வந்தார். என்னை தேவ தூதரிலும் சற்று அதிகமாக்கி எல்லாவற்றின் மேலும் தடைகளின் மேலும் வெற்றியை தந்தார். எல்லா தடைகளையும் தகர்த்து வழி உண்டாக்கி செல்லுவேன். வயசாயிடுச்சு தாத்தான்னு நினைக்காதுங்க. நான் சிங்கம். I am roaring lion. I can destroy and break all forces of Satan. ரூத்துக்கு போவாஸ் திருமணம் ஆன உடனே மூப்பர்கள்லாம் வாழ்த்துறாங்க, பாரேஸ் குடும்பம் மாதிரி உன் குடும்பம் இருக்கட்டும்பா அப்படிங்கிறாங்க. இந்த பாரேஸ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாரும் வீரர்கள் தான். 1 நாளாகமம் 27:2-3 வருது. சப்தியேலின் மகன் யெசொபியாம் பாரேசு வழி வந்தவர். அவங்கெல்லாம் 24,000 சோல்ஜர்ஸ் பாரேசின் வழியின் வந்தவர். நெகேமியா 11:6 எருசலேமில் குடியிருந்த பாரேசின் புதல்வர் 468 பேர் மாவீரர்கள் அப்படின்னு வந்தது. ரூத் 4:12 சொல்லியிருக்கு, ஆண்டவர் உமது குடும்பம் யூதா தாமார் மகனாம் பேரேட்சு குடும்பம் போன்று செழித்து வழங்குவதாக என்று ரூத்தை வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். So the name Perez, Baal Perazim is an important name. என் வாயில் அது இருக்கிறது, உள்ளத்தில் இருக்கிறது, வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. உங்கள் வாயில் இருக்க வேண்டும், உங்கள் அறிக்கையில் இருக்க வேண்டும். எந்த தடையும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. தடைகளை தகர்த்தும் வழி உண்டாக்கும் தேவன் இருக்கிறார். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, இந்த உலகத்தில் தேவனுடைய ஊழியத்தையும் தேவனுடைய மனிதர்களையும் எந்த சக்திகளையும் தடை செய்து நிறுத்த முடியாது. தடைகளை தகர்த்து வழியுண்டாக்கும் தேவன் இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் இங்கே இருக்கிறார். தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தடைப்பட்டிருக்கிறதா? பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்று சொல்லி ஆவலோடு காத்து பல மணமக்கள் வந்து பார்த்து சொல்லுகிறோம் என்று சொல்லிவிட்டு ஏமாற்றி விட்டு போய்விட்டார்களா? தடைகள் ஏற்பட்டிருக்கிறதா? தடைகளை தகர்க்கும் தேவனை பற்றி நான் சொன்னேன். அந்த தடைகளை தகர்க்கும் தேவன் மேல் உங்கள் நம்பிக்கை வையுங்கள். அவர் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று சொல்லி வாயினால் அறிக்கையிடுங்கள். அவர் நாமத்தை பற்றி சிந்தியுங்கள். நான் சொன்ன அந்த 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் உங்கள் மனப்பாடமாய் இருக்கட்டும். தடைகள் தகர்க்கப்படும், வழி பிறக்கும், வனாந்திரத்தில் வழி பிறக்கும், பாலை நிலத்தில் வழி பிறக்கும். நோய்கள் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. இயேசுவின் இணையற்ற நாமத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவஜனமே, ப்ரொமோஷன் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? மருத்துவர் சுகமடைய மாட்டா என்று சொல்லிவிட்டார்களா? எல்லாவற்றையும் நான் அந்த தடைகளை தகர்த்தெறிகிறேன். The verdict of the doctors, the verdict of the head of the department, I break all by the power of the Baal Perazim. Baal Perazim என்ற அந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே எல்லா தடைகளையும் தகர்க்கிறேன். பிசாசின் சக்திகளை தகர்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தேவ வல்லமை வந்து கொண்டிருக்கிறது. Receive your power, receive the anointing, receive the supernatural anointing. I am speaking with the heavenly power. I am speaking with the power of the God Almighty. Baal Perazim is just right now is releasing its power, anointing in the name of Jesus Christ of Nazareth by the power of the Holy Spirit. Thank you, Lord, for the deliverance in Jesus' name.